வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் ஜனவரி மாதம் 29ஆம் தேதிக்குரிய தினப்பலனை காணவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது புதன். இன்றைய சந்திரனாகப்பட்டவர் இன்றைய நாள் மகர ராசியிலே உத்திராடம் நட்சத்திரத்தில் காலை 9 மணி வரையும் அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். புதன்கிழமையிலே திருவோணம் வருவது மிக சிறப்பு. பெருமாளுக்குரிய நாள், திருவோண விரதம் இருக்கக்கூடிய நாள். எனவே இன்றைய நாள் திருமால் ஆலயம், விஷ்ணு ஆலயம் செல்வது யோகத்தை தரும். மற்றபடி பார்க்கின்ற போது இன்றைய திதியாகப்பட்டது அமாவாசை, தை அமாவாசை. முன்னோர்கள் பித்ருக்களை வணங்க வேண்டிய நாள். இரவு 7:20 வரை அமாவாசை, அதன் பிறகு பிரதமை பிறக்கின்றது. இன்றைய நாள் தை அமாவாசை விசேஷமான முன்னோர்களை வணங்கக்கூடிய நாள். ஆகையால் இன்றைய நாள் ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக அமைந்திருக்கின்றது. இனி நாம் உங்கள் ராசிக்குரிய தினப்பலனை காணலாம். மேஷ ராசிக்கு இன்றைய நாள் மிக அற்புதமான நாள். ராசிக்கு 10ஆம் இடத்திலே சூரியன், புதன் மற்றும் சந்திரன் இருக்கின்ற யோகம் மிக சிறப்பாக இருக்கின்றது. ராசியாதிபதி 3லே மிக பலமாகவும், 2லே குரு, உங்கள் ராசிக்கு 6லே கேது இருக்கின்ற யோகம், 12லே சுக்கிரன் வச்சு உச்சம் பெற்றிருப்பது பலம், 11லே சூரியன் சனி என்கின்ற யோகம். கோள்கள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருப்பதனால் இன்றைய நாள் தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். பெரிய முதலீடுகள் செயல்படலாம். வெற்றியும் லாபமும் கொண்ட தினம். புதிய முயற்சிக்குரிய வெற்றி இருக்கின்றது. உத்தியோகம் மிக உற்சாகமாக செயல்படுவீர்கள். காரிய முயற்சியில் மற்றவர்கள் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். உயர் அதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். சூரியன் திக்பலம் பெற்றிருப்பதனால் ஆகையால் உத்தியோகத்தில் உயர்வே, குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. இன்றைய நாளை பொறுத்தவரை மேஷராசிக்கு முயற்சிகளை தைரியமாக ஈடுபடுங்கள். காரிய வெற்றி இருக்குது. முன்னோர்கள் பித்ருக்களை வணங்க வேண்டிய நாள். இன்றைய நாள் எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு தைரியமான வெற்றி கொண்டதாக அமைந்திருக்கிறது. ரிஷபராசியை பொறுத்தவரை ராசியாதிபதி 11ஆம் இடத்திலே உச்சம் பெற்றிருப்பது மிக சிறப்பு. புதன்கிழமை பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரம். இன்றைய நாள் உங்களுக்கு லட்சுமி யோகம் இருக்கின்றது. எந்த ஒரு காரிய முயற்சியிலும் தைரியமாக ஈடுபடுங்கள். தை அமாவாசை முன்னோர்களை வணங்குங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி. தொழில் வியாபாரம் மிகப்பெரிய லாபம் கொண்ட நாள். உத்தியோகத்தில் உற்சாகம், சுறுசுறுப்பு, காரிய முயற்சியிலே வெற்றி, மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு மிக அற்புதமாக இருக்கும். மனதும் மிக மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம், குழந்தைகளால் இன்றைய நாள் மிக மகிழ்ச்சியான செய்திகளும் மற்றும் அவர்களுடைய செயல்பாடுகளும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ரிஷபராசியை பொறுத்தவரை மிக சிறப்பான நாள். எந்த ஒரு காரிய முயற்சியிலும் உங்களுக்கு வெற்றி நன்றாக இருக்கின்றது. எதிர்பார்க்கின்ற எந்த ஒரு காரியமும் வெற்றியை தரும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திரன் உங்கள் ராசிக்கு 8லே இருக்கின்றார். இருப்பினும் புதன்கிழமை இன்றைய நாள் உங்களுக்கு திருவோண நட்சத்திரம். ஆகையால் பெருமாளை வணங்க வேண்டிய நாள். காலையிலே விஷ்ணு ஆலயம் செல்லுங்கள். விஷ்ணுவோடைய மந்திரங்களை சொல்லுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திராஷ்டமம் என்றாலும் உங்களுக்கு பெரிய அளவிலே பாதிப்புகள் இருக்காது. தொழில் வியாபாரம் லாபகரமாகவே இருக்கும். பெரிய முதலீடுகளை தவிருங்கள் சந்திராஷ்டமம் என்பதனால். இருப்பினும் தனாதிபதியான சந்திரன் இரண்டாம் இடத்துக்குருவர் 8லே இருந்து இரண்டாம் இடம் தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். ஆகையால் எந்த ஒரு கிரகம் தன் சொந்த வீட்டை பார்த்தால் கெடுதலை செய்யாது.
ஆகையால் இன்றைய நாள் உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையிலே கவனத்தை செலுத்துங்கள். வார்த்தையிலே கொஞ்சம் பொறுமை காட்டுங்கள். ராசியிலே செவ்வாய் வக்ரமாக இருப்பதால் மற்றபடி உங்களுடைய முயற்சிக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம், உற்றார் உறவினர்கள் நண்பர்களிடம் வார்த்தையிலே கவனம். அவர்களுக்கு எந்த ஒரு பெரிய விஷயத்திலும் ஜாமீன் போடாதீர்கள். மொத்தத்தில் மிதுன ராசி சந்திராஷ்டமம் என்பதனால் பொறுமை காட்டுங்கள். மற்றபடி வரவுகள் எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நன்மையான நாளே. கடகராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரன் உங்களுக்கு மிக சிறப்பாக 7ஆம் இடத்தில் இருப்பதும் தன் சொந்தோட நட்சத்திரமான திருவோணத்தில் இருப்பதும் ராசியை பார்ப்பதும் பலம். லாபத்தில் அமர்ந்திருக்கின்ற குரு, மூன்றிலே அமர்ந்திருக்கின்ற கேது வெற்றியை தருவார்கள். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு செயல்கள் சிறப்பாக இருக்கும். அமாவாசை சந்திரன் தை அமாவாசையா இருக்க சந்திரன் ஒளியிழந்த நாளாக இருந்தாலும் சந்திரன் தன் ராசியை பார்க்கின்ற யோகம் என்று இருக்கிறது. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை செயல்கள் மிக சிறப்பாக இருக்கும். முன்னோர்களை வணங்க வேண்டிய தை அமாவாசை விஷ்ணு ஆலயம் காலையிலே செல்லுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை காரிய முயற்சியில் வெற்றி இருக்கிறது. பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. தொழில் வியாபாரம் வெற்றிகரமாக இருக்கின்ற அதே சமயத்தில் பெரிய முதலீடு கொஞ்சம் கவனம் வேண்டும் அமாவாசை என்பதினால். உத்தியோகத்தை பொறுத்தவரை எந்த ஒரு காரிய முயற்சியிலும் மற்றவர்கள் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். உயரதிகாரிகள் உங்களுக்கு நட்புறவாகவே இருப்பார்கள். சக ஊழியர்கள் பகமை காட்ட மாட்டார்கள். இருப்பினும் உங்கள் வேலையிலே அவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பார்கள். மற்ற ஒரு விஷயத்தில் தலையிட வேண்டாம். இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபார உத்தியோகம் பொறுமை காட்ட வேண்டிய நாள். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியுள்ள அன்பு பாசம், உற்றார் உறவினர்கள் நண்பர்களும் கவனமே. இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமை காட்டுங்கள். மற்றபடி நன்மை கொண்ட நாள். சிம்ம ராசியை பொறுத்தவரை ராசியாதிபதி சூரியன் புதனோடு சேர்க்கை பெற்றிருப்பதும் சந்திரன் உங்களுக்கு 6ல் இருக்கிறதும் பலமான நாள். இன்றைய நாள் 11லே செவ்வாய் மிக சிறப்பாக இருக்கின்றார். சனியால் பாதிப்பு இல்லை. 6இல் கிரகங்கள் இருப்பதினால் இன்னும் சுக்கிரனும் உங்களுக்கு 8இல் இருப்பது நன்மையான ஒரு அமைப்பு. தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும். முன்னோர்கள் முற்பித்ருக்களை வணங்குங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை உத்தியோகம் பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, காரிய முயற்சியில் மற்றொரு ஒத்துழைப்பு இவையெல்லாம் நன்றாகவே இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியுள்ள அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. இன்றைய நாளை பொறுத்தவரை சிம்மராசிக்கு சிறப்பான சில நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். அதற்குரிய முயற்சிகளை தூரிதப்படுத்துவீர்கள். அவற்றில் நீங்கள் வெற்றிகளும் காணக்கூடிய யோகமான நாள். கன்னிராசியை பொறுத்தவரை தை அமாவாசை பித்ருக்களை வணங்குங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை புதிய முயற்சிகள் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். புதன் உங்களுக்கு பலமாக சூரியனோடு சேர்க்கப்பட்டிருக்கின்ற புதனாதித்ய யோகம். சுக்கிரன் ராசியை பார்ப்பது மிக சிறப்பு. 9லே குருவும் ராசியை பார்க்கிறார். 2 சுபகிரகங்கள் ராசியை பார்க்கிறார்கள். எனவே தொழில் வியாபாரம் புதன்கிழமை உங்களுக்கு உரிய கிழமை. இன்றைய நாளை பொறுத்தவரை முயற்சிகள் தைரியமாக எடுப்பீர்கள். விஷ்ணு ஆலயம் செல்லுங்கள். திருவோணம் குருவினால் புதன்கிழமை திருவோணம் வருவது மிக சிறப்பு. ஆகையால் விஷ்ணு ஆலயம் செல்வக்கூடிய ஒரு நல்ல நாள். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் உற்சாகமான முடிவுகளும் அதற்குரிய பாராட்டுகளையும் பெறுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிகழும். நல்ல ஒரு சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய புதிய அதுக்கான முயற்சிகள் எடுக்கக்கூடிய நன்மையான நாள். மொத்தத்தில் இன்றைய நாள் கன்னிராசிக்கு சில வெற்றிகளுக்குரிய நாள். நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய எதிர்பாராத பெரிய நன்மைகள் கொண்ட தினம் இன்றைய தினம்.
துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் புதன்கிழமையிலே திருவோணம் வருவது மிக சிறப்பு. தை அமாவாசை பித்ருக்களை வணங்குங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். வெற்றியை பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். சூரியன் புதன் சேர்க்கை என்கின்ற புதன் ஆதித்ய யோகம், பாக்கியாதிபதியான புதனும் லாபாதிபதியான சூரியனும் சேர்க்கை பெற்று கேந்திரத்தில் இருப்பது சிறப்பு. எனவே தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். உத்தியோகம் உற்சாகமாக செயல்படுவீர்கள். முயற்சிகளை எடுப்பீர்கள். அவற்றிலே பயம் இருக்காது. இன்றைய நாளை பொறுத்தவரை புதன்கிழமை யோகத்துக்குரிய கிழமை என்பதனால் நல்ல ஒரு பெயரும் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம். இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதினால் குடும்பஸ்தானம் பலம் பெறுகின்றது. ராசியாதிபதி உச்சம் பெற்றிருப்பது மிக சிறப்பு. சுக்கிரன் ஆறிலே சனி மீனத்தில் உச்சம். எனவே குடும்பத்தில் சந்தோஷம் மட்டுமல்ல, நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய யோகம். மொத்தத்தில் துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் யோகம், மகிழ்ச்சி, சந்தோஷம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சூரியன் புதன் சேர்க்கை என்கின்ற தர்ம கர்மாதிபதி யோகம் பலத்தை காட்டுகின்றது. சூரியன் பலமாக இருக்கின்றார் மற்றும் புதனும் மூன்றிலே இருக்கின்றார். இன்றைய நாள் ராசியாதிபதி 8இல் இருந்தாலும் 7இல் கிரகம் இருப்பதனால் பாதிப்பில்லை. இருப்பினும் புதன்கிழமை தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. அதே சமயத்தில் லாபம் அதிகரிக்கவே செய்யும். இன்றைய நாளை பொறுத்தவரை உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, காரிய முயற்சியில வெற்றிகள். அதே சமயத்தில் புதிய ஒரு அப்ளிகேஷன் போடுவது, புதிய வேலைக்கான அப்ளிகேஷன், ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவது போன்றவைகள் இருந்தால் கவனம் தான் வேண்டும். மற்றபடி குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. இன்றைய நாளை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்கு வெற்றி இருக்கின்றது. பெரிய முதலில் மட்டும் கவனம் தேவை. தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு புதன்கிழமை, புதன் உங்களுக்கு சூரியனோடு சேர்க்கப்பட்டிருக்கின்ற தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கின்றது. திருவோண விரதம், விஷ்ணு ஆலயம் செல்லுங்கள், தை அமாவாசை பித்ருக்களை வணங்குங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் தனஸ்தானத்தில் பலமாக இருக்கின்ற சூரியன் புதனால் யோகம் அதிகரிக்கும், லாபம் மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, காரிய முயற்சியில் மற்றவர்களோடு ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். செயல்கள் மிக வேகமாக எடுப்பீர்கள், விவேகமாகவும் செயல்படுவீர்கள், ஆற்றல் திரள் வெளிப்படுத்துவீர்கள். எனவே தொழில் வியாபார உத்தியோகத்தில் தனுசு ராசிக்கு யோகம், குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உற்றார் உறவினர்கள் நண்பர்களால் இன்று நட்பே. மொத்தத்தில் தனுசு ராசிக்கு இன்றைய நாள் மேன்மையான நாள். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் புதன்கிழமை, யோகத்துக்குரிய கிழமை, திருவோண நாள், புதன்கிழமையில் வருகின்ற விஷ்ணு ஆலயம் செல்லக்கூடிய நாள். மேலும் இன்று தையாமாசை பித்ருக்களை வணங்க வேண்டிய நாள். மிக சிறப்பான நாள். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும், செயல்கள் மிக சிறப்பாக இருக்கும், ஆற்றல் திறன் போன்றவைகளை வெளிப்படுத்துவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். இப்பொழுது சனி இரண்டில் இருக்கின்ற போது சனியோடு கிரகம் இல்லை. அதே சமயத்தில் ஏழரை முடிகின்ற நிலை வந்துவிட்டது. வர மார்ச் மாதம் 29 சனி பெயர்ச்சி இருந்தாலும் சனி இரண்டில் தனித்திருக்கின்றார் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இருப்பினும் சுக்கிரன் மூன்றிலே உச்சம். இவ்வாறு பார்க்கின்ற போது இன்றைய நாள் தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் உற்சாகமாக வெற்றிகளை பெறுவீர்கள். ஆறிலே செவ்வாய் மிக பலமாக இருப்பதால் மொத்தத்தில் குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. இன்றைய நாளை பொறுத்த மகர ராசிக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்கக்கூடிய நாள்.
கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் புதன்கிழமை. புதன் உங்களுக்கு விரயத்தில் இருந்தாலும் அவர் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவர், யோகத்தை கொடுக்கக்கூடியவர். மற்றபடி சனி இப்பொழுது தனித்து இருக்கிறார். ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அவற்றில் பூரட்டாதியில் பிறந்தவர்கள் பொறுமை காட்ட வேண்டும். அதனால் புதன்கிழமை பெருமாளை வணங்குங்கள். தை அமாவாசை பித்ருக்களை வணங்குங்கள். தொழில் வியாபாரம் இன்றைய நாளை பொறுத்தவரை புதிய பெரிய முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனம் வேண்டும். விரயத்தில் சூரியன், புதன், சந்திரன் இருப்பதனால் எனவே இன்றைய நாள் பெரிய முதலீடு தவறுங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையை மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். மற்றவர்கள் விஷயத்தில் இன்று தேவையில்லாமல் தலையிடாதீர்கள். விரயஸ்தானம் பலமாக இருப்பதனால் தேவையற்ற செலவுகள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகள், அதை சமயம் சுப செலவுகளாகவும் இருக்கும். இருந்தாலும் இன்றைய நாள் கும்பராசியிலே பிறந்தவர்கள் எந்த ஒரு பெரிய முதலீட்டில கவனம் வேண்டும். மீனராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். லாபஸ்தானத்தில் சூரியன், புதன் மற்றும் சந்திரன் இருப்பதும் ராசியிலே சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதும் மிக யோகத்தை தருகிறது. விஷ்ணு ஆலயம் செல்ல வேண்டிய நாள். தை அமாவாசை பித்ருக்களை வணங்குங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். பெரிய முதலீடுகள் தைரியமாக செய்யலாம். லாபம் பலமாக இருக்கிற சூரியன், புதன், சந்திரன் இருப்பதனால் உத்தியோகம் மிக உற்சாகமான முடிவுகள் எடுப்பீர்கள். செயல்கள் வேகமாக இருக்கும். அதே சமயத்தில் விவேகத்துக்குரிய வெற்றியை பெறுவீர்கள். ஆற்றல் திறனை வெளிப்படுத்துவீர்கள். மொத்தத்தில் வெற்றிக்குரிய நாள். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. மீனராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மேன்மையும் வெற்றியும் நிறைய இருக்கின்ற ஒரு வெற்றியான ஒரு மகிழ்ச்சியான நாள் உங்களுக்கு. இதுவரை நாம் ஜனவரி மாதம் 29ஆம் தேதிக்குரிய தினப்பலனை கண்டோம். இனி நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.